இன்று நான் பகிரக்கூடிய தகவல் அப்படின்னா, ஒருத்தனுடைய வளர்ச்சி, அது எந்த விதமான வளர்ச்சியாக இருக்கட்டும், படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையின் அடுத்த நிலைக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக வளர்ச்சியாக இருந்தாலும், வேலையிலேயே தினமும் நீங்கள் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸு, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம், இந்த மாதிரி ஒரு உடல் அசைவு மூலியமாக ஒரு ரிலாக்ஸேஷனை கொண்டு வர முடியும். இன்னொன்று என்னன்னா, நல்லா மூச்சை நல்லா உள்ளே வாங்கிட்டு வயிறு வெளியில் வர வரைக்கும் நல்லா மூச்சை உள்ளே வாங்கிட்டு பொறுமையாக அப்படியே விட்டீங்கன்னா இதுவும் வந்து உடல் சார்ந்த ஒரு ரிலாக்ஸேஷனில் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும். சரி, மனதுக்கு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் அப்படின்னா, ஒருத்தனுடைய வளர்ச்சி, அது எந்த விதமான வளர்ச்சியாக இருக்கட்டும், படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையின் அடுத்த நிலைக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஆன்மீக வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆரோக்கியமான வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லா வளர்ச்சிக்கும் முட்டுக்கட்டையாக இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷன், ஒரு பயம், ஒரு பதற்றம், ஒரு சந்தேகம் அப்படின்னக்கூடிய இந்த ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளுடைய நிறைய நிறைய வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரிமூவ் பண்ணணும், இந்த டென்ஷனை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக அப்பப்போவே அதை பண்ணிக்கணும். அதாவது இருட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா விளக்கேற்றுவது, விளக்கேற்றினால் அந்த இருட்டிலிருந்து நம்ம வந்து வெளிச்சம் பெறலாம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அதுவாக விடியட்டும், அதுவாக வெளிச்சம் வரட்டும் அப்படின்ற போது நம்ம காத்திருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம வந்து உருவாக்கிடுறோம். அப்போது நாம் ஏற்படுத்தி கொண்ட இருட்டை நாம் தான் விளக்கேற்றி அதை வந்து வெளிச்சமாக கொண்டு வர முடியும். அப்படின்னா அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த டென்ஷன், இதையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அப்பப்போவே அதை நிவர்த்தி பண்ணிட்டு போயிடணும். இப்போ வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஸ்ட்ரெஸ் வச்சுக்கிட்டு 2 நாளாக ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் ஓடிக்கிட்டு 3வது நாளில் போய் நான் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அப்போது அதுக்காக நம்ம தனியாக ஒரு நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளுடைய மற்ற விஷயங்கள், வேலைகள் எல்லாமே வந்து பாதிப்பு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தின வாழ்க்கையிலேயே நீங்கள் எப்பெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ, எப்பெல்லாம் அந்த டென்ஷன் ஏற்படுதோ, எப்பெல்லாம் அந்த ப்ரெஷர் ஏற்படுதோ, அப்போது அந்த கொஞ்ச நேரத்திலேயே நீங்கள் ஒரு 5 நிமிடத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தளர்வு நிலையை ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் உங்களுடைய வேலையிலேயே தினமும் நீங்கள் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸு, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸு, இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் வளர்ச்சி ஏற்படுமே தவிர இல்லைன்னா வளர்ச்சி ஏற்படவே ஏற்படாது. சரி, இந்த ரிலாக்ஸேஷன் எப்படி பண்ணலாம்? இதில் 2 விஷயம் இருக்குது. உடலுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது, மனதுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது. இதை ரெண்டையும் அந்த 5 நிமிடம் 10 நிமிடத்துக்குள்ளே நம்ம செய்யணும் அப்படின்னும் போது, இப்போ உடல் ரிலாக்ஸேஷன், உடலை தளர்வுபடுத்தக்கூடிய ஒரு ரிலாக்ஸேஷன் மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து உடம்புல சோம்பல் முறிப்போம் இல்லையா?
இப்போ சோம்பல் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், நம்ம முதுகை முறிப்போம், இல்லை கையை இப்படி எடுத்துகிட்டு போய் தலைக்கு மேலே போவோம், அந்த மாதிரி, இல்லை இப்படி தீட்டுவோம், இப்படி மடக்குவோம். இதெல்லாம் வந்து உடல் சோம்பல் முறிக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு உடல் அசைவு மூலியமாக ஒரு ரிலாக்ஸேஷனை கொண்டு வர முடியும். இன்னொன்று என்னன்னா, நல்லா மூச்சை நல்லா உள்ளே வாங்கிட்டு வயிறு வெளியில் வர வரைக்கும் நல்லா மூச்சை உள்ளே வாங்கிட்டு பொறுமையாக அப்படியே விட்டிங்கன்னா இதுவும் வந்து உடல் சார்ந்த ஒரு ரிலாக்ஸேஷனில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கைகள் இருக்கு இல்லையா, அந்த கைகளை ரொம்ப இறுக்கி இப்படி பிடிச்சிக்குங்க. இறுக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு விரலாக நீங்கள் வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுவும் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நீங்கள் வேலை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, உங்கள் காது மடல்கள் இருக்கு இல்லையா, அந்த காது மடல்களை வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப அதிகமாகும். நிறைய சக்தி, நிறைய நரம்புகள் இணைக்கப்பட்ட ஒரு இடமாக காதுகள் இருக்கு. உடம்புல இருக்க அனைத்து விஷயங்களும் இந்த காதுகள் இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இந்த காதுகளை நீங்கள் வந்து கையில் இப்படி இழுத்து இழுத்துலாம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணீங்கன்னா இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய உடல் சம்பந்தமான ரிலாக்ஸேஷனாக மாறப்போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முகத்தை வருடுறது. நீங்கள் எப்போல்லாம் ரிலாக்ஸ் ஆகுறீங்களோ அப்போ என்ன பண்ணுறது தெரியல, உடலுக்கு ஜஸ்ட் மேலேருந்து ஒரு சர்க்குலர் மோஷனில் அப்படியே ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஒரு 10 தடவை 15 தடவை பண்ணீங்கன்னா உடல் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகக்கூடிய ஒரு மெத்தடெல்லாம் நான் சொல்கிறேன். அதாவது சோம்பல் முறிக்கக்கூடியது, காதுகளை இழுத்து விடக்கூடியது, அதே மாதிரி முகத்தில் வந்து நீங்கள் கை வச்சு அந்த தொடு உணர்வுன்னு சொல்லக்கூடிய அது மூலயமாக நீங்கள் பண்ணக்கூடியது. இப்படி நம்மளே வந்து நம்ம உடல் நம்மளுடைய தோலை வந்து இப்படி கூச வச்சுக்கிற மாதிரி, இந்த புல்லரிக்கிற வச்சுக்கிற மாதிரி, இந்த மாதிரி உடல் மூலியமாக நீங்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் இப்படி ஒரு கிளாக் வைஸ் டைரக்ஷனில், ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு 2-3 மினிட்ஸ் பண்ணிங்கனாலும் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ இந்த மூக்கோட விளிம்பில் வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட இதெல்லாம் வந்து பாடியோட ரிலாக்ஸேஷனுக்கான மெத்தட். இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும். சரி, மனதுக்கு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வேலை செய்யும் போது நடுவில் நடுவில் மனதையும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டா நமக்கு வந்து அந்த வேலை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக 100% நம்மளால் பண்ண முடியும். அப்போ அந்த மனம் ரிலாக்ஸேஷனுக்கு நீங்கள் வந்து அந்த இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு பிடித்த சில விஷயங்கள், அதாவது என்னென்னா பாடல்கள் கேட்பதோ, இல்லை வந்து நீங்கள் ஒரு அந்த ஒரு 2 மினிட்ஸில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இயற்கையை ரசிப்பதோ, ஒரு செடியை பார்க்குறது, ஒரு மலரை பார்க்குறது, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த எசென்ஷியல் ஆயில்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சென்டட் ஆயில்ஸ், ஃப்ராக்னன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த எசென்ஷியல் ஆயில் வந்து அதை வந்து நம்ம நுகர்றது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பழைய நல்ல நினைவுகளை ஞாபகப்படுத்திக் கொள்வது, உங்களோட உங்கள் குழந்தையோட முகத்தை வைத்து நீங்கள் சில கற்பனைகள் செய்து கொள்வது, இல்லை வந்து இந்த உங்களையே நீங்கள் வந்து கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அந்த 5 நிமிஷம் கண்ணை மூடிட்டு உங்கள் சீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீங்கள் கண்களை மூடிடணும்னா கற்பனையால் நம்மளை பார்ப்போம். அப்போ கற்பனையால் பார்ப்பது எதுனா மனம்தான். அப்போ கற்பனையாக உங்கள் முடி, அந்த உணர்வு, மேலே இருக்கக்கூடிய உணர்வுகள், அப்புறம் உங்கள் நெற்றிக்கிட்ட வர்றது, உங்கள் கண்கள் கிட்ட வர்றது, உங்கள் கழுத்துக்கிட்ட வரக்கூடிய அந்த உணர்வு, அதில் ஏதாவது நம்ம ஃபீல் பண்ணுறோமா, அப்படியே நம்ம உடலை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கற்பனையால் பார்த்து கொண்டே நம்மளே நம்ம பார்த்து கொண்டே வர்றது எல்லாமே மனம் சார்ந்த ரிலாக்ஸேஷனாக வரும். ஸோ அப்போ இயற்கையை பார்ப்பது இருந்தாலும் சரி, நம்மளே நம்மளை கற்பனை பார்ப்பது, இல்லை வாசனை நல்ல இயற்கை வாசனை திரவியங்களை நுகரும் பொழுது சில நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி சில வால் போஸ்டர்ஸு, ஒரு வால் பிக்சர்ஸு, ஸோ இந்த மாதிரி மனம் சம்பந்தமான ஒரு ரிலாக்ஸேஷனை கொண்டு வரணும்னா இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இதை வந்து என்னென்னா உங்களுடைய வேலை நேரத்திலேயே உடல் சார்ந்த ஒரு ரிலாக்ஸேஷன், மனம் சார்ந்த ஒரு ரிலாக்ஸேஷனை கூடவே வச்சு உங்களுடைய வாழ்க்கையோட பழக்கமே மாற்றிக்கணும். இந்த பழக்கமாகவே மாற்றிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வளர்ச்சி தினமும் ஏற்படும். நீங்கள் ஒரு 5 நாள் ப்ரெஷர்லேயே இருந்து டென்ஷன்லேயே இருந்து ஏகப்பட்ட பிரச்சனையை வாங்கிட்டு 6வது நாள் 7வது நாள் போயிட்டு நான் தனியாக போய் ரிலாக்ஸ் பண்ண போகிறேன்னா அது தயவுசெய்து பண்ணாதீங்க. அதுவும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாகவோ ப்ரெஷராக மாறிவிடும். அப்போது அன்னன்னைக்கு பொழுதுக்கு நம்ம எப்படி ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். அப்போ உடல் ரீதியாக நான் சொன்னேன், மன ரீதியாக சொன்னேன். இதை மட்டும் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது ஒரு மணி நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் 1 மணி நேரம் உங்களுடைய வேலையை பண்ணும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். உங்கள் பாடி மைண்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் 1 hour பொறுத்து ஒரு 10 மினிட்ஸ், இப்படி இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இல்லை வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு உடலுக்கு ரிலாக்ஸேஷனும் மனதுக்கு ரிலாக்ஸேஷனும் அதையும் அவங்க கொடுக்கணும். வீட்டில் சமைக்கிறாங்க, வீட்டு வேலை பார்க்குறாங்கன்னு விட்டுறாதீங்க. இடையிடை நேரத்தில் நான் சொன்ன இந்த மெத்தட் உடல் ரிலாக்ஸேஷன், மனம் ரிலாக்ஸேஷன் சில விஷயத்தை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம தொடர்ந்து அந்த செய்கையை வந்து செஞ்சுக்கிட்டே போகலாம். ஏன்னா இதுக்கும் வந்து மூச்சுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறீங்க, ப்ரெஷர் ஆகிறீங்கன்னா மூச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், டென்ஷன் ஆனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், பயம் வந்துச்சுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். அப்போ மூச்சு அதிகமாக போக போக என்னென்னா ஆரோக்கியம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அதனால நம்மளுடைய வேலை மிதமாக போகணும், நம்மளுடைய வேலை கரெக்டாக அந்த நாள் முழுவதும் சுலபமாக போகணும் அப்படின்னா அந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இதோட சேர்ந்து நம்மளுடைய பயணம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு பெரும்பாலான வளர்ச்சி ஏற்படும். நன்றி, மகிழ்ச்சி.